சத்தியம் தோற்பதில்லை. Truth never fails. சத்தியம் எப்போதும் தோற்கில்லா. சத்தியமேவ ஜெயத்தே. நிஜம்கே ஒகச்சே கெலுப்பு. அதாலப்பட்டது சார். வானத்தில் ஏரோப்ளேன் போது, கடல்ல கப்பல் போது, தரையில பஸ் போகுது. அப்பேற்பட்ட பயணத்தின் போது நீங்க வாங்க முடியாத பல அரிய பொருட்களை பயணத்தில் நீங்க வாங்கலாம் சார். அன்புக்கு அன்னை தெரசா, அறிவுக்கு அறிஞர் அண்ணா, அழகுக்கு ஐஸ்வர்யா, உப, உப, உப. சண்டைக்கு ஜாக்கி சான், சிரிப்புக்கு சார்லி சாப்ளின், சென்ட்டுக்கு சிங்கப்பூர். அப்பேற்பட்ட சிங்கப்பூர் மாநகரத்தில் அதிநவீன கம்பெனியில் தயாரிக்கப்பட்ட சென்ட்டின் ஆரம்ப விலை ஐநூறு நயா பைசா, ஐம்பது பத்து காசுகள், ஆக மொத்தம் அஞ்சு ரூபா. இது வந்து பிதாமகன் படத்தில் சூர்யா வந்து ட்ரெயினில் பொருள் விற்றுட்டு ஏமாத்துகிற காமெடி இது. இது நாங்கள் டூ தௌசண்ட் த்ரீ இன்ஜினியரிங் அங்கே காலேஜில், Madurai Thiagarajar college of engineering அங்கே படிக்கும்போது இந்த படம் வந்தப்போ எங்கள் காலேஜில் வருட வருடம் பாய்ஸ் ஹாஸ்டல் டே நடக்கும். அப்போ அதில் ஸ்டேஜில் போய் இதை ஆஸ் you லைக்குன்னு ஒரு காம்படிஷன், அதில் எங்களோட ஃப்ரெண்ட்ஸு குபீர் ஜாலி பாய்ஸோடு சேர்ந்து இதை பர்ஃபார்ம் பண்ணி நாங்கள் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து வின் பண்ணோம். திடீர்னு வந்து இது எப்படி ஞாபகத்துக்கு வந்துச்சுன்னா, இன்னைக்கு காலையில் நான் வந்து ரன்னிங் போயிட்டு வந்தேன். ஸோ எங்கள் ஏரியாவில் தான் வந்து பாலா சார் வீடு இருக்குது. அப்படியே கொஞ்சம் அப்படியே தள்ளி உள்ளே போனால், பெசநகருக்கு உள்ளே போனால் வந்து விக்ரமுடைய வீடு இருக்கும். அப்படியே சுற்றி இந்த பக்கமாக அடையார் பக்கமாக ஓடி வந்து எங்கள் வீட்டுக்கு திரும்ப யூட்டன் போட்டு இப்படி வரணும்னா அங்கே நடிகர் சூர்யாவுடைய வீடு இருக்கும். Let's go to the program. Welcome you all to the Daily Ten with Dhill Dhilip Show. இன்னைக்கு நம்மளுடைய கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா mister Arjun, ad film maker. அவர் வந்து கோயம்புத்தூர்காரு. அண்டு அவர் வந்து பிஹெச்டியில் வந்து அவருடைய மாஸ் கம்யூனிகேஷன் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கிறாரு. அவருக்கு ஹாபிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நிறையா வாட்சிங் மூவிஸ், ஏன்னா ஃபில்ம் மேக்கராக இருக்கிறாரு. அண்ட் ஆல்சோ சைக்கிளிங் நிறையா பண்ணுறாரு. இது இல்லாமல் வந்து அவருக்கு ம- குறிப்பிட்ட முக்கியமான ஆட் ஃபிலிம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோல்டு வின்னர் பண்ணியிருக்காரு, ஆசீர்வாத் அவார்ட்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ அவரை பற்றி இன்னும் நம்ம நிறையா தெரிஞ்சுக்கலாம். Let's welcome Mister Arjun to our The Daily Ten with Dhill Dhilip Show.
இந்திரன் வந்தது, சந்திரன் வந்தது இந்த சினிமா தான். இங்க எம்ஜிஆர் வந்தது, என்டிஆர் வந்தது இந்த சினிமா தான்.
இந்திரன் வந்தது, சந்திரன் வந்தது இந்த சினிமா தான். இங்க எம்ஜிஆர் வந்தது, என்டிஆர் வந்தது இந்த சினிமா தான்.
Welcome Mister Arjun to our The Daily Ten with Dhill Dhilip Show. Arjun, உங்களை பற்றி சொல்லுங்க.
நான் வந்து ஆட் ஃபிலிம்ஸில் ஒர்க் பண்ணிருக்கேன் ஒரு செவன் எயிட் இயர்ஸாக.
ம் ம்
நான் முதல்ல ப்ரைமரி கலர்ஸ்னு ஒரு கம்பெனியில் ஃபுல் டைமாக ஒர்க் பண்ணிட்டுருந்தேன். இப்போ ஃப்ரீலான்ஸ் பண்ணிட்டுருக்கேன்.
ஓகே.
அந்த ஆசீர்வாத், கோல்டு வின்னர், பேராஷூட், இந்த மாதிரி நிறைய எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்ஸ்க்கு ஆட்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம் சூப்பருங்க. ஓகே, நம்ம அர்ஜுனை பற்றி நிறைய விஷயங்கள் ஏற்கனவே வேறு பார்த்தோம். Is cyclist. அப்புறமா வந்து அது இல்லாமல் அவர் நிறைய மூவிஸ்லாம் பார்ப்பார், ஆட் ஃபில்ம் மேக்கர் அப்படிங்கிறனால. ஓகே, நம்ம இப்போ வந்து டேரெக்டாக ப்ரோக்ராமுக்கு போயிடலாம்.
ஒரு சின்ன disclaimer, I am very bad with current affairs. I don't know how I can do How I will do this questionnaire session பார்ப்போம்.
இல்லை இல்லை அவர் நல்லா பண்ணுவார் டெஃபினட்டாக. ஏன்னா வந்து எல்லா கொஸ்டினுக்குமே வந்து ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு தெரியலனாலும் ஏதோ ஃப்ளூக்லையாவது நீங்கள் சூஸ் பண்ணிடலாம்.
ரைட்,
இன்றைய செய்தித்தாள் தினத்தந்தி. தூத்துக்குடியில் கோலாகல விழா, ரூபாய் பதினேழாயிரம் கோடியில் திட்டப்பணிகள். குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். சென்னை இருபத்தி ஒன்பது இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டினே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் கொஸ்டின் போயிடலாம்.
சூப்பர்.
இந்திய கிரிக்கெட் வாரிய ஒப்பந்தத்தில் இருந்து நீக்கப்பட்ட இரண்டு முக்கிய வீரர்கள் யார் யார்? Option A Shreyas Iyer, Ishan Kishan. Option B K L ராகுல், Shubman Gill.
நான் இன்னொரு அந்த ஆப்ஷன் ஏ சொல்லுங்கள்.
Option A Shreyas Iyer, Ishan Kishan. Option B K L ராகுல் and Shubman Gill.
Option A Shreyas Iyer Ishan Kishan.
Ishan Kishan. Option A Shreyas Iyer and Ishan Kishan என்பது சரியான பதில். அவங்க இந்திய கிரிக்கெட் வாரிய ஒப்பந்தத்திலிருந்து நீக்கப்பட்டு விட்டனர். இந்த தடவை A list, B list, A plus C எந்த லிஸ்ட்லையுமே அவங்க கிடையாது. அப்போ ஓகே, மொதல் அதுக்கு என்ன ரீசன் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம அவர்கிட்ட கேட்டுருவோம், எப்படி நீங்கள் வந்து Shreyas Iyer and Ishan Kishan choose பண்ணீங்க?
அந்த ஹெட்லைன்ஸ் பார்த்தேன்.
ஆ, ஹெட்லைன்ஸ் பார்த்துருக்கிறாரு. ஆனால் மேட்ரு அதோட முடியல, கொஞ்சம் பொலிட்டிக்கல் இதில் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு சின்ன டவுட் வருது. என்னென்னா, வேர்ல்ட் கப் ஃபைனல் அப்போ வந்து இந்தியா ஆஸ்திரேலியா கிட்ட தோத்த பிறகு ட்ரெஸ்ஸிங் ரூமில் மோடி ஐயா வந்து கையை கொடுப்பார் நம்ம த இந்திய பிரதமர். அப்போ ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து ஐயர்லேயே நான் பெரிய ரவுடி ஐயர் ஆகும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து அப்படின்னு பண்ணியிருப்பான். அது கூட ஒரு ரீசனாங்கிறது ஒரு லைட்டாக ஒரு டவுட்டு. ஆனால் அதோட மட்டும் இல்லை, பட் இந்திய கிரிக்கெட் வாரியம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஐபிஎலுக்காக இவனுங்க ரெண்டு பேரும் போய் ப்ராக்டிஸ் பண்ணுறானுங்க சைடில் ஏதோ தனியாக. ஆனால் வந்து ரஞ்சி டிராஃபிக்கு மகாராஷ்டிரா அணிக்காக வந்து விளாட மாட்டானுங்க அப்படின்னு வந்து ஒருத்தன் என்ன சொல்கிறான்னா முது வலிங்கிறான், இன்னொருத்தன் காலில் வலிங்கிறான். ஆனால் ஐபிஎலுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறானுங்க அப்படிங்கிறனால இனிமே நீங்கள் வந்து சர்வதேச கிரிக்கெட் விளாடலனாலும் உள்ளூர் போட்டியில் விளாடணும். அந்த இடைப்பட்ட காலத்தில் சும்மா போய் இந்த ப்ரைவேட் இதுக்காகலாம் விளையாடிட்டு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த தண்டனை. Okay, let's go to the second question. அதுக்கு முன்னாடி இவருக்கு வாழ்த்துக்களை சொல்லிடுவோம். முதல் கேள்வி சரியாக பதில் சொல்லிட்டாரு, இது அவர் பக்கம் போயிருது. எல்லாமே வித்தியாச வித்தியாசமாக இருக்கும் நம்மளுடைய இதில் கேள்விகள். ஓகே, செகண்ட் கொஸ்டின். இந்த கேள்வி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விண்வெளி ரிலேட்டட் ப்ளஸ் சினிமாவும் அதில் கலந்துருக்கு. அது எப்படி சை சயின்ஸு அந்த சயின்டிஃபிக் இது அண்ட் விண்வெளி எல்லாமே வந்து சினிமா கூட கலக்கும், அதுதான் இந்த கேள்வி. முந்தானேத்து வந்து நம்ம பாரத பிரதமர் மோடி ஐயா வந்து திருவனந்தபுரம் வந்து இந்த ககன்யான் திட்டம் மூலமாக நான்கு விண்வெளி வீரர்கள் வந்து யார் யாருங்கிறத பேரை அனௌன்ஸ் பண்ணார். அந்த நாலு பேரில் வந்து ஒரு தமிழ்நாட்டுக்காரரும் ஒருத்தர் இருந்தார். ஆனால் அதில் பாலகிருஷ்ணன் அப்படின்னு, அதாவது பிரசாந்த் பாலகிருஷ்ணன் நாயர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். ஸோ அது ரிலேட்டட் கேள்வி தான் இது. விண்வெளி வீரர் பிரசாந்த் பாலகிருஷ்ணன் நாயர் ரகசியமாக திருமணம் செய்த திரைப்பட நடிகை யார்? ஓகேங்களா, பயங்கர ரகசியமாக வச்சுருந்துருக்கானுங்க இந்த மேரேஜை. So option A Gautami Nair, Option B Leena Nair.
Leena Nair.
Leena Nair என்பது சரியான பதில். அவங்க வந்து ஒரு மலையாள நடிகை. அவங்க not only Malayalam, தமிழ்லையும் மூணு நாலு படம் பண்ணியிருக்காங்க. கடாரம் கொண்டான், அநேகன், அப்புறம் திரௌபதி, இந்த மாதிரி படங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்க not only just actress, அவங்க வந்து ஒரு மல்டி டாஸ்கிங் பன்முக நாயகி. அவங்க அவங்க ஒரு author, script writer and host, இந்த மாதிரி நிறையா இது பண்ணுறாங்க. பட் அவங்க இவரை வந்து போன மாதமே வந்து திருமணம் பண்ணிட்டாங்க, ஜனவரி பதினேழாம் தேதியே.
Okay. ம் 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 ம்
ஆனால் இந்த நியூஸ் வரட்டும், இந்த நியூஸ் வந்த பிறகு சொன்னால் ரொம்ப நல்லாயிருக்கும், அது வரைக்கும் சீக்கிரட்டாகவே வச்சுருப்போம்னு சொல்லிட்டு ஒரு இருதலை கொல்லி எறும்பு போல என்னென்னமோ பேசுகிறானே திலீப், அப்படியே மனசுக்குள்ளேயே அந்த நல்ல செய்தியை வெளியில் யார்கிட்டையும் சொல்ல முடியலேன்னு அப்படியே படப்படப்போடே இருந்திருக்காங்க. நல்ல செய்தி முந்தா நேற்று வந்த உடனே நேற்று வந்து அவங்களுடைய எக்ஸ் பேஜ்லேயோ இதுலேயோ இன்ஸ்டாலேயோ இதுலேயோ வந்து நியூஸை வந்து வெளியில் உடச்சிட்டாங்க. ஓகே, அந்த புது தம்பதியினருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
Happy married life.
மூன்றாவது கேள்வி, இது வந்து ஒரு ட்ராஜடி கொஸ்டின், ஓகேங்களா? ராஜீவ்காந்தி கொலை வழக்குன்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தி ஆறு பேரை வந்து நைன்டீன் நைன்டி ஒன்ல வந்து சிறை பிடித்து இத்தனை வருடங்களாக வந்து சிறையில் இருந்தாங்க. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் வந்து ஒரு ஏழு பேரை வந்து ரிலீஸ் பண்ணாங்க பல போராட்டங்களுக்கு பிறகு, இலங்கை தமிழர்கள் அந்த இதை. ஸோ அது ரிலேட்டட் கேள்வி இது, ஓகேங்களா? ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் ஏழு பேர் விடுதலை ஆனாங்க. அதில் ஒருத்தர் நேற்று உடல்நல குறைவால் காலமானார், ஓகேங்களா? அந்த நபரின் பெயர் என்ன? இப்போ நான் ரெண்டு பேர் கொடுப்பேன், அதை வந்து நீங்கள் சொல்லணும்.
I don't need choice actually for this question.
But இருந்தாலும் நான் சொல்கிறேன்.
Okay.
Option A Santhan, option B Akilan.
Santhan.
Santhan என்பது சரியான பதில். ரொம்ப துக்ககரமான செய்தி. ஸோ அவர் என்னென்னா, அவருக்கு கல்லீரல் பிரச்சனை அப்படின்னு வேற சொல்கிறாங்க. உள்ளே கொண்டு போய் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது தெரியுது அவருக்கு இதய துடிப்பும் சரியாக இல்லை, ரத்த அழுத்தம் வேறு அதிகமாக இருந்திருக்கு, இது இல்லாமல் சுவாச சுழற்சியும் வந்து சரியாக இல்லைன்னு இத்தனை கோளாறுகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ ஆக்சுவலி நான் இந்த சென்னை புக் ஃபேர் அப்போது பேரறிவாளன் வந்து என்னை கிராஸ் பண்ணார்.
ம்
பேரறிவாளன் யாருன்னா இந்த ஏழு பேர்த்தில் ஒருவர் தான்.
ஆ ஏழு பேரில் ஒருவர்.
ஏழு பேர்த்தில் ஒருவர் தான் பேரறிவாளன். பேரறிவாளன் வந்து என்னை கிராஸ் பண்ணார்.
ம்
ஸோ நான் இந்த கேஸை வந்து ரொம்ப க்ளோஸாக ஃபாலோ பண்ணியிருக்கேன் என்னோடய காலேஜ் டேஸ்லேருந்து.
சூப்பருங்க.
சி அது நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்குது, அவங்க கொலை பண்ணாங்களா பண்ணலையா, அது அந்த அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக வேணாம். பட் ஆனால் ஒரு மனித உரிமை ஆன ஹியூமன் ரைட்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது யாராக இருந்தாலும் அவங்க வந்து விடுவிக்கப்பட வேண்டியவர்கள் தான்.
ம் ம்
அந்த ஏழு பேரும் நிறையா மாறியிருக்காங்க அவங்களோட இதுலேருந்து.
ஆமாம்
ஸோ பேரறிவாளனை கிராஸ் பண்ணும்போது அவங்க அற்புதம் அம்மாலெலாம் எனக்கு கண்ணு முன்னாடி தெரிஞ்சாங்க, அவங்க எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் சாந்தன் இறந்தது வந்து ரொம்பவுமே ஒரு வருத்தமான விஷயம். அதில் ஒரு கூடுதல் வருத்தமான விஷயம் வந்து அவர் இப்போ மட்டுமே முகாமில் தான் இருந்திருக்காரு.
ஆமாம்,
அண்ட் அவர் வந்து அவங்க அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிருக்காரு.
இலங்கைக்கு போகலான்னு அதுக்கெல்லாம் மனு அளிச்சிருந்தாரு.
So so it's a very tragic ending. அவரோட அம்மாவை பார்த்துருந்தா இன்னுமே நல்லா இருந்திருக்கும். ஸோ அவரோட பூத உடல் தான் இப்போ அங்கே போக போகுது.
அடுத்த கேள்வி, ஓகேங்களா? இது வந்து ஒரு உலகம் ரிலேட்டட் கேள்வி, இன்டர்நேஷ்னல் வேர்ல்டு ரிலேட்டட் கேள்வி, ஓகேங்களா? ரஷ்யா உக்ரைன் வார் வந்து நடந்துட்டு இருக்கு.
ஆனால் ரஷ்யாவுக்கு வந்து மோஸ்ட்லி வந்து ரஷ்யா பண்ணுறது தவறுன்னு சொல்லிட்டு யாருமே அவங்களுக்கு பக்கபலமாக சப்போர்ட்லாம் கிடையாது மோஸ்ட் ஆஃப் the countries வேர்ல்டில். பட் ரஷ்யாவுக்கு ஒரு நாடு வந்து பயங்கரமாக வந்து வெப்பன் சப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அந்த கண்ட்ரி யார்? Option A North Korea, option B South Korea.
Don't know, it's wild guess, should be North Korea. அவங்க ஒரு டிக்டேட்டர்ஷிப், இவங்களும் ஒரு டிக்டேட்டர்ஷிப் மாதிரி. Like Putin is also dictator and
Okay, Kim Jong Un. Kim Jong உன்னும் ஒரு டிக்டேட்டர்ன்றீங்க.
அவரும் அவரும் is also
So but answer சொல்லிடுங்க. இது சயோல் இதை நார்த் கொரியாவா?
it has to be it has to be North Korea.
North Korea is சரியான ஆன்சர். என்ன இங்கிலீஷும் தமிழும் கலந்து வருது. நார்த் கொரியா is சரியான ஆன்சர். ஆமாம், ச சமீபத்தில் வந்து நேற்று வந்து சயோலில் சவுத் கொரியாவுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஷின் உன் ஷிக் அவர் வந்து பயங்கரமான ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாரு. Six thousand seven hundred containers, ஆறாயிரத்தி எழுநூறு கண்டெய்னரில் வெப்பன்ஸ் வந்து இவனுங்க சப்ளை பண்ணியிருக்கிறானுங்க. யார்? நார்த் கொரியா ரஷ்யாவுக்கு. ம் ஸோ இதெல்லாம் தவறான இது. ஜென்ரலி வந்து இஸ்ரேலில் தான் வெப்பன் சப்ளையர்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களே ஆல்ரெடி காசா கூட வந்து வாரில் இருக்கிறனால இப்போ நார்த் கொரியா வந்து இவங்களுக்கு வெப்பன் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பதிலையும் சரியாக சொல்லிவிட, ஏ இந்த தடவை இவர் தாண்டா நம்ம ப்ரைஸை வின் பண்ண போகிறோம்னு நினைக்கிறேன்.
Let's see, let's see.
இது வந்து நம்மளுடைய நேஷ்னல் இந்தியா ரிலேட்டட் கொஸ்டின், பொலிட்டிக்கலும் நிறைந்தது. அது ஒரு கிரிமினல் கைண்ட் ஆஃப் கொஸ்டின். ஓகேங்களா? நீங்கள் எல்லாமே மைனிங், அதாவது இல்லீகல் மைனிங்கை பற்றி நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகேங்களா? அது ரிலேட்டட். சுரங்க முறைகேடு வழக்கில் உத்தரப்பிரதேச முன்னாள் முதல்வருக்கு சிபிஐ சம்மன். அவர் யார்? Option A Mayawati, option B Akhilesh Yadav.
Akhilesh Yadav.
உண்மையாலுமே அர்ஜுன் பயங்கரமாக நியூஸ் ரீடர்னு நினைக்கிறேன்.
இல்லை, டென்த்தில் டுவெல்த்துலலாம் இந்த மாதிரி கொஸ்டின் எடுத்திருந்தாங்கன்னா நானும் கொஞ்சம் நல்ல மார்க் எடுத்திருப்பேன். ஹெட்லைன்ஸில் வர நியூஸ் எடுத்திருக்கீங்க.
இல்லை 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 அதையாவது படியாங்க. சாரிங்க, தப்பாக எடுத்துக்க. ஏன் ஹெட்லைன்ஸ்லேருந்தே எடுக்கிறோன்னா, நம்ம பேப்பர் அஞ்சு பேப்பர் வந்து ஆஃப் அன் அவர் கொடுக்குறோம். ஆஃப் அன் ஹவரில் உள்ள டீப்பாலாம் படிக்க முடியாது. அட்லீஸ்ட் ஹெட்னு ஹெட் நியூஸை பார்த்து ஒரு ஆமாம், இந்த கேள்விக்கும் அவர் சரியாக பதில் சொல்லிட்டாரு.
இல்லை, thank you. எனக்கு I thought
அகிலேஷ் யாதவ் தான். அவர் வந்து இரண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறமா அங்கே முதல்வராக இருந்தார் உத்தரப்பிரதேசத்தில்.
நான் வந்து ஆடியன்ஸ் முன்னாடி ரொம்ப எம்பாரஸ் ஆக நினச்சேன். நல்ல வேலை, ஓகே, ஒரு பாதி ஒரு பாதிக்கு
இல்லை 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 அவர் இல்லை அவர் ரொம்ப பக்காவாக பாதி பாதி வந்துட்டார், தாண்டிட்டார். சோஃபார் இதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர்.
பாதி. யா,
ஸோ இல்லீகல் மைனிங் கேஸ், அதான் அவர் வந்து அப்போ முதல்வராக இருந்த நேரத்தில் வந்து இந்த சுரங்கம் தோன்றதெல்லாம் வந்து ப்ரைவேட் கம்பெனி இஷ்டத்துக்கு வந்து கொடுத்துருக்கானுங்க, பர்மிஷன் அக்ரிமெண்ட்லாம் போட்டிருக்கானுங்க. ஸோ அகிலேஷ் யாதவ் அவர் யாருன்னா சமாஜ்வாதி பார்ட்டியுடைய ஹெட்டு. மாயாவதி அம்மா அவங்க கிடையாது. அவர் அவங்க வந்து அவருக்கும் முன்னாடி அங்கே முதல்வராக இருந்தாங்க. அவங்க பகுஜன் சமாஜ்வாதி பார்ட்டியுடைய ஹெட்டு. ஸோ அகிலேஷ் யாதவுக்கு தான் சிபிஐ வந்து சம்மன் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இது நம்ம தமிழகம் சார்ந்ததும் அண்டு நம்மளுடைய நாட்டை சார்ந்ததுமான ஒரு கேள்வி.
தூத்துக்குடியில் கோலாகல விழா, ரூபாய் பதினேழாயிரம் கோடியில் திட்ட பணிகள். குலசேகரன் பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். சூப்பர். கேள்வி இப்போதான் வருது. இதில் எத்தனை கோடி ராக்கெட் ஏவுதளத்துக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது?
நைஸ். ம்
மொத்தம் பதினேழாயிரம் கோடி கொடுத்துட்டாங்க. அதில் அந்த ஏவுகலத்துக்கு இவ்வளோ இந்த காசுக்குள்ளே நீங்கள் இந்த இடத்துல வந்து அதை கட்டி முடிச்சிருங்கப்பா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது எவ்வளோ? ஆப்ஷன் ஏ தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு கோடி, ஆப்ஷன் பி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு கோடி.
oh okay okay I think I lose in this. தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு கோடி, தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு கோடியா?
ஆமாம்
ரொம்ப வைல்டு கெஸ் தான். தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு கோடி சும்மா I'm taking a higher value.
ஆமாம், இல்லை இல்லை, தொ தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு, அதாவது நைன் எயிட்டி சிக்ஸ் க்ரோர்ஸ் என்பது சரியான பதில். கஸ்ல இது பண்ணிட்டாரு. ஆமாம்
Okay, this today is my lucky day.
ஆமாம் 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 ஆமாம். ம் ஸோ ஐஎஸ்ஆர்ஓடைய ஹெட்டு யாருன்னா சோம்நாத்.
ம்
அவர் சொல்லியிருக்கார், இரண்டு வருடங்களில் இந்த கட்டமைப்பு பணிலாம் முடிஞ்சிடும், ஏவுகணையை விடுறதை விடுறோம்டா ராக்கெட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஓகே, எல்லாருக்கும் நம்ம நாட்டில் நிறைய சிறப்பான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆறுக்கு ஆறு, six out of six. Actually வந்து இன்னும் பீப்புளே வந்து யாருமே விட்னஸ் பண்ணலை இவனுக்கு என்ன தான் உண்மையாலுமே கிஃப்ட் கொடுக்க போகிறானுங்கன்னு.
ரைட்.
ஏன்னா பத்து ஜெயிச்சா தானே அந்த கிஃப்டே நாங்கள் கண்ணில் காட்டுவோம், அப்படி என்னடா கிஃப்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னு.
ஆ
ஆனால் அப்படி ஒம்பது ஆன்சர் பண்ணாலும் ஒரே ஒரு பேனாவை கொடுத்து ஏமாற்றி அமுச்சு விட்டுறானுங்க. So the daily ten with Dhill Dhilip ஷோவுடைய secret எல்லாருக்குமே தெரிய வருது. ஓகே, அடுத்த கேள்விக்கு போயிடுவோம். இது வந்து ஒரு வணிகம் ரிலேட்டடான கேள்வி. நேற்று கூட வந்து இந்தியாவுடைய வணிக பங்குச்சந்தையில் நம்மளுடைய மதிப்பு எவ்வளோன்னுலாம் பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி இதுவும் வணிகம் ரிலேட்டட் தான், கொஞ்சம் சிம்பிளான இதுதான். பெண்களுக்கெல்லாம் இது வந்து not only பெண்கள், எல்லா ரிச் பீப்புளுக்குமே இது பிடிக்கலாம். இன்று தங்கம் ஒரு சவரன் விலை என்ன?
ஓகே. ம்
ஆப்ஷன் ஏ நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா, ஆப்ஷன் பி நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா.
நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா ஆப்ஷன் ஏ.
ஃபர்ஸ்ட் என்ன நாற்பத்தி
ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஏ நாற்பத்தி ஆறாயிரத்தி.
option A forty six thousand and four eighty rupees, அதாவது நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா தான் ஒரு சவரன் தங்கம் விலை என்பது சரியான பதில். ரெண்டு ஃப்ளூக்கில் கெஸ்ட்லேயே வந்து ஜெயிச்சிருக்கானுங்கப்பா. ஸோ அவன் ஒரு கிராமின் விலை வந்து five thousand eight hundred and ten rupees, ஐயாயிரத்தி எண்ணூற்றி பத்து ரூபா. அப்படியே கீழே கொஞ்சம் வந்தோம்னா வெள்ளியுடைய விலை ஒரு கிலோ வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா என்னமோ, கிராம் வந்து எழுபத்தஞ்சு ரூபா ஐம்பது பைசா. ஓகே, ஸோ ஏழு கேள்விகளுக்கும் பதில் அடித்து அவர் பயங்கரமாக போயிட்டு இருக்காரு, எல்லாமே ஆன்சர் பண்ணி போயிட்டே இருக்கிறாரு.
Going strong.
Okay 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 so இன்னும் பேலன்ஸ் மூணு கேள்விகள் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்குவோம். Let's take a break from the daily ten with Dhill Dhilip show.
அப்ப இது காமெடி படமாண்ணே?
இல்ல, டாக்குமெண்ட்ரி படம். யார்ரா அவன்? புஜபல பராக்கிரமசாலி ஆஜாகுபான உடல் வாகுடன் மயூர் கூச்சரிக்கும் சண்டை காட்சிகள் நிறைந்த அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் அர்ரா திலீப்.
Welcome you all back to the the Daily ten with Dhill Dhilip Show. Let's go to the next question. இது வந்து ஒரு ட்ரக் ட்ரக்கும் மூவியும் ரிலேட்டட் ஒரு கொஸ்டின்.
ரைட்
ஓகேங்களா? ஸோ ட்ரக்கு மூவி அப்படின்னாவே லோகேஷ் கனகராஜ், நெல்சன் தான் மண்டைக்கு வராங்க. பட்டு அவங்களும் இதில் ரீ கலந்துருக்கிறாங்க. ஓகே, சமீபத்தில் டெல்லியில் வந்து ஆயிரத்தி எழுநூறு கிலோ ட்ரக்கை வந்து பிடிச்சாங்க.
ரைட் okay
ஓகேங்களா? அது வந்து எவ்வளோனா ரெண்டாயிரம் கோடி மதிப்புள்ள அந்த ட்ரக். நம்ம வந்து ஒரு போன வாரமாக எப்போ பிடிச்சப்ப வந்து பா இப்படி பிடிச்சிட்டாங்கடான்னு நம்ம ஏதோ டெல்லியில் தானே பிடிச்சிருக்காங்க அப்படின்னு விட்டுட்டோம். ஆனால் இதுக்கு மூளை பலமாக பின்னாடி இருந்து இத்தனை வருஷமாக மூணு வருஷமாக இந்த ட்ரக்கெல்லாம் இங்கேருந்து வெளிநாட்டுக்கு கடத்திட்டு இருந்தவன் யாருன்னு பார்த்தா நம்ம தமிழகத்தை சார்ந்த ஜாஃபர் சாதிக்னு ஒருத்தர். கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. சரி யாரோ ஜாஃபர் சாதிக்கு அப்படின்னு நினச்சா அவர் அதோடு இருந்திருந்தா பரவாயில்லையே, அவர் டிஎம்கேல ஒரு உறுப்பினராக வேற இருந்திருக்கிறாரு. அது இல்லாமல் பல திரைப்படங்களுக்கு அவர் தயாரிப்பாளராகவும் வேற இருந்திருக்கிறார். ப அவரும் பன்முகம் கொண்டவர் தான் நினைக்கிறேன். ஆனால் நிறையாவே இல்லீகல் வழிகளில் இருந்திருக்கிறார் அவர். சரி, நம்மளுடைய கேள்விக்கு இப்போ வந்துடுவோம். இந்த ஜாஃபர் சாதிக் இவர் நிறைய படங்கள்லாம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னார்ல, இவர் சமீபத்தில் ஒரு தமிழ் திரைப்பட இயக்குனருடன் பயங்கரமான தொடர்பில் இருந்திருக்கிறார். அவங்க படத்தையும் ப்ரொடியூஸ் பண்ணிட்டுலாம் இருந்திருக்காரு. அந்த தமிழ் திரைப்பட இயக்குனர் யார்? Option A Lokesh Kanagaraj, option B Ameer.
Option B Ameer. அந்த படத்தோட பேர் வந்து இறைவன் மிகப்பெரியவன்.
ஆமாம், பார்த்தீங்களா? டேய் எட்டு அடிச்சுட்டாங்க, இல்லை ஒம்பது அடிச்சுட்டாங்க, எட்டு அடிச்சுட்டாங்க. ஓகே,
அவர் படம் ப்ரொடியூஸ் பண்ணுற படம் பேர் வந்து இறைவன் மிகப்பெரியவன்.
ஆமாம், ஆப்ஷன் பி அமீர் என்பது சரியான பதில்.
யா,
லாஸ்ட் கொஸ்டின், இதில் மாட்டுவான் என் தலைவன். டாம் குரூஸின் தற்போதைய காதலியின் பெயர் என்ன? ஓகேங்களா? Option A Elsina Khayrova, option B Shakira.
Option A Elsina Khayrova.
இது வந்து ஒரு காம்ப்ளிகேட்டடான கொஸ்டின். அவர் வந்து சொல்லியிருக்கிற ஆன்சர் சரிதான். ஓகேங்களா? அது ஓகே.
So I one.
ஆமாம்,
So Karan ஜோஹரோட கேம்பர் மாதிரி இது ஒரு கியூரியாசிட்டி ப்ரூவ் பண்ணும்.
ஆக்சுவலி இது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான கொஸ்டின். இது ஒம்போதரை மார்க் தான் கொடுக்கணும். என்ன மேட்டர்னா அந்த கொஸ்டின்லேயே வந்து ஒரு காம்ப்ளிகேஷன் பிழை இருக்குது. என்ன மேட்டர்னா டாம் குரூஸின் காதலி பெயர் என்னங்கிறதுல வந்து இந்த ரெண்டு பேர் கொடுத்தோம் பார்த்தீங்கன்னா, எல்சினா தைரோவா அண்டு ஷக்கீரா, ரெண்டு பேருமே அவருக்கு காதலின்னு சொல்லி தான் இப்போ காசிப் போயிட்டுருக்கு.
ரைட், நான் இப்போதும் இப்போ ரேண்டமாக இப்போ இப்போ இங்கே எல்சினா கைரோன்னு பார்த்த மாதிரி இருந்துச்சு, அதனால எல்சினா கைரோ.
ஆமாம் ஆமாம், அது வந்து ஆமாம், அவங்க எல்சினா தைரோவா வந்து ஒரு சோசியல் பர்சன், எங்கே ரஷ்யாவில் சோசியலைட் அப்படின்வாங்களே அந்த இது. ஷக்கீரா, you know Shakira அப்படின்னு ஏதோ ஒரு சாங் வருமே, அந்த அவங்க வந்து ஒரு சிங்கர். ஆனால் இவர் ரெண்டு பேரும் கூட தான் டேட்டிங்கில் இருக்கிறாரு, அங்கங்கே ஃபோட்டோஸ்லாம் அவங்கள ரெண்டு பேரும் இருக்கிறத பார்க்க முடியுது அப்படின்னு வந்து காசிப் வந்து பரவலாக பரவிட்டுருக்கு. கிசு கிசு. நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க கமலஹாசன் தான் மன்மத பீரங்கின்னு. கமலஹாசன் இல்லை, கமலஹாசனுக்கும் மேலே பல மன்மத பீரங்கிகள் ஊருக்குள்ளே தெரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஏனையா பத்து கேள்விகளுக்கும் பத்து சரியான பதிலை கூறிய அர்ஜுனுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை கூறிட்டு கிஃப்டை இப்போ நம்ம அவருக்கு தரப்போகிறோம். Now we are coming to the presentation ceremony, அதாவது கிஃப்ட் வழங்கும் விழா. ஸோ கிஃப்ட் என்ன கிஃப்ட் என்னன்னு நம்ம யோசிச்சுக்கிட்டே இருந்திருப்போம். இங்கே பாருங்கள், இந்த இதுதான் கிஃப்ட். ரெண்டு இருக்குது பாருங்கள், Dhill Dhilip நோட் புக்கும் இருக்குது, Dhill Dhilip வாலெட் இவங்களும் இருக்கிறாங்க. ஸோ இதில் எது அவருக்கு பிடிச்சிருக்கோ அதே அவர்கிட்டயே கேட்டு நாங்கள் கொடுத்துருவோம். ஏன்னா அவரை போட்டு நாங்கள் நோகடிக்க விரும்பல. ரெண்டும் கொடுக்க போகிறதில்ல, ரெண்டில் ஒன்று தான் கொடுக்க போகிறோம். ஓகே அர்ஜுன், உங்களுக்கு Dhill Dhilip நோட் புக் வேணுமா, Dhill Dhilip வாலெட் வேணுமா?
Dhill Dhilip wallet.
ஆ so எங்களுடைய அர்ஜுன் மிகவும் சிறப்பாக விளையாடி பத்து கேள்விகளுக்கும் சரியான பதிலை அளித்து, அது வந்து சும்மா ஃப்ளூக்லலாம் அடிக்கல, அது ஒன்று ரெண்டு தான் ஃப்ளூக்கில் அடிச்சுவார். மற்ற இதெல்லாம் வந்து அவர் இன்ஃபர்மேஷன், அது பேரறிவான சாந்தன் மேட்டர்லாம் வந்து எவ்வளோ சூப்பராக சொன்னாப்புல. ஸோ எல்லா டீட்டெயிலுமே அவர் தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு. எனக்கே வந்து சீரியஸாக அது கொஞ்சம் ஷாக்கிங்காகவும் இருந்துச்சு. பார்க்க ஜாலியாக தெரிஞ்சிட்டு இருக்கிறாரு சைக்கிளில் இந்த பக்கம் அந்த பக்கம்னு. பட் பார்த்தா நியூஸ் வந்து அப்டேட்டடாகவே இருக்கிறாரு. அவருக்கு எங்களுடைய Dhill Dhilip வாலெட்டை நாங்கள் பரிசாக வழங்குறோம். கொஞ்சம் நிமிர்ந்து நின்று வாங்குங்க.
Thank you thank you
A thank you thank you. So இந்த ப்ரோக்ராம் அவரை வந்து உண்மையாலுமே பெருமைப்பட வச்சிட்டாரு நம்ம ப்ரோக்ராமில் கிஃப்ட்டை காட்ட வச்சு. ஸோ அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் அண்டு thank you.
நன்றி.
பேனா தான் நமக்கு கடைசியாக நமக்கு கிடைச்சது அஞ்சு ரூபா பேனா நமக்கு வச்சு கொடுத்துட்டாரு. தேங்க்யூங்க, thanks lot for.
Thank you thank you. Had a nice time.
Okay, bye bye guys.